Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு cool drinks recipe தான். அதுவும் வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த லெமன் சோடாவை நம்ம எப்போவுமே கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வீட்டில் எப்படி ஈஸியாக செய்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஒரு லெமன் எடுத்துருக்கிறேன். அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பாதி பாதியாக ரெண்டு கிளாஸ்லேயும் ஊற்றிக்கிறேன். லெமனை ரொம்ப அழுத்தி புழிஞ்சிடக்கூடாது, கசப்புத்தன்மை வந்துடும். ரொம்ப சாஃப்டாக தான் புழிஞ்சு எடுத்துக்கணும். நல்ல லெமனும் ஃப்ரெஷ்ஷாக நிறைய சாறு இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம வாங்கிக்கிடணும். இந்த lemon soda குடிக்கிறதுக்கு தொண்டைக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். வெயில் நேரத்தில் ஏதாவது ஜில்லுன்னு குடிக்கணும்னு நினைக்கும் போது இந்த lemon soda குடித்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு கிளாஸ்லேயும் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் கொஞ்சம் கரைய லேட்டாகும். நம்ம சுகர் சிரப்பு கூட இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுகர் கூட நல்லா ஜில்லுன்னு இருக்கிற ஐஸ் வாட்டரில் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி சுகர் நல்லா கரையிற வரைக்கும் ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும். சுகர் நல்லா கரைஞ்சி வந்தால் தான் அந்த சோடாவோட இனிப்புத்தன்மை நம்ம குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா கரைஞ்சி வர்ற வரைக்கும் நம்ம மெதுவாக கரைச்சி விட்டாலே போயிடும். சுகர் கூட கொஞ்சம் ஒரு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணிக்கிட்டனா இந்த சோடாவோட டேஸ்ட்டை இன்னும் தூக்கி காட்டும். அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு கிளாஸ்லேயுமே உப்பு தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சோடா இந்த மாதிரி பாட்டிலில் கடையில் விற்கும். நம்ம அதை அப்படியே வாங்கி இப்போ இதோட நம்ம ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு இதுக்கு மேலே ஐஸ் க்யூப் போடனாலும் போட்டுக்கலாம். இல்லை புதினா இலை, லெமனை அப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம குடிக்கும் போது ஜில்லுன்னு இருக்கும். நம்மளுக்கு ஏற்படுற வாயு பிரச்சனை, நெஞ்செரிச்சல், வயிறு சம்மந்தமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த வெயில் நேரத்துக்கு அது எல்லாமே சரியாயிரும். குடிக்கும் போது புதினா இலை போட்டு குடித்தா நல்ல மணமாகவும் தெரியும், இன்னும் கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூப்பரான lemon soda வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி சோடாவை வாங்கி வச்சுருந்தா ரெண்டு ட்ரிப் போடுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனே உங்களுக்கு வரும்.